தேவர் மகன் படத்துல ஒரு வசனம் வரும், காரணம் இருக்குதோ இல்லையோ, கஞ்சிக்கு இருக்குதோ இல்லையோ, புடுக்கல அடிபட்ட புலி மாதிரியே எந்நேரமும் உருமிக்கிட்டே திரிவாரு அந்த படத்தோட வில்லன் நாசரை. அப்படி உருமிக்கிட்டே திரியிற நாசரை பார்த்து கமல் சொல்லுவாரு, ஏன்டா இப்படி எந்நேரமும் வெறிநாய் கடிச்ச மாதிரியே திரியிற, உனக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்கிற மிருகம்தான் எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்குது, அதுதான் உனக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசமே. எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மிருகத்தை தட்டி எழுப்புனா நீ தாங்க மாட்ட, போட போட போய் புள்ள குட்டிகளை படிக்க வைடாம் பாரு. அந்த வசனத்தோட அர்த்தம் என்னன்னா, மனுஷனுக்குள்ள எல்லாத்துக்குள்ளயுமே மிருக குணம்ங்கிறது இருக்குது. ஏன்னா மனுஷனே ஒரு மிருகம் தானே. அப்படி மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த மிருகத்தை அவன் தாலாட்டு பாடி கறிக்கஞ்சி எல்லாம் ஆக்கி போட்டு தூங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமே தவிர அதோட வாலை பிடிச்சி கடிச்சு வைக்கிறது, அதோட வாலில் ஓலையை கட்டி நெருப்பு பற்ற வைக்கிறதுன்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி அவனுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மிருகத்தை தட்டி எழுப்பி விட்டோம்னா, வெறியை கிளப்பி விட்டோம்னா எவனுமே வாழ முடியாது, எல்லாரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதான் அப்படிங்கிறது தான் அந்த வசனத்துடைய அர்த்தம். இந்த வசனத்தை அப்படியே அரசியலுக்கு பொருத்தணும்னா, மனுஷனுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மிருகத்தோட வாலு பூலுன்னு அத்தனையும் பிடிச்சி கடிச்சு வச்சு அதை வெறிய கிளப்பி விட்டு அதன் மூலமா அரசியல் ஆதாயம் தேடுற, அதன் மூலமா அதிகாரத்தை பிடிக்கிற கரகாட்ட கும்பல்கள்லாம் உலகம் முழுக்கவே நிறைய இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற ட்ரம்ப்பே அந்த மாதிரி ஒரு கரகாட்டக்காரர் தான். ட்ரம்ப்பும் இந்த அவனுங்கெல்லாம் இருக்கானுங்கல்ல ஆசியர்கள், அவனுங்கெல்லாம் அமெரிக்கர்களான நமக்கு எதிரிகள், நம்மளோட சொத்து பத்தையெல்லாம் பிடுங்கிட்டு நம்மளை அமெரிக்காவை விட்டே விரட்டி விடுறதுக்காக அந்த ஆசிரியர்கள்லாம் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்கள்ட்ட இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு என்னால் மட்டும்தான் முடியும், அதனால எனக்கு ஓட்டு போட்டு அதிபர் ஆக்குங்கன்னு வெறுப்பை தான் தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு வெறியாட்டம் ஆடுறவர் தான். அமெரிக்காவிலிருந்து அப்படியே இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த வெறுப்பு அரசியலை பண்றதுக்கு, மனுஷனுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த மிருகத்தை சொரிஞ்சு விடுறதுக்கு இங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதன் மூலமா அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ரெண்டு முக்கியமான ஆட்டக்காரங்க இருக்கிறாங்க. ஒன்னு கடவுளின் அவதாரம் Modi, இன்னொன்னு தமிழ் தாயின் தலைமகன் சீமான். இவங்க ரெண்டு பேரும் பண்ற அரசியலோட அடிப்படை ஒண்ணுதான். ரெண்டு பேருமே வெறுப்பையும் வெறியையும் வச்சுதான் அரசியல் பண்றாங்க. Modi யும் காவி கும்பலும் வடக்க என்ன சொல்லுவாங்கன்னா, மாட்டை நாம சாமியா கும்பிட்டா போதும், மாட்டை நாம கடவுளா கும்பிட்டாவே அத்தனை பேரும் அம்பானி ஆயிரலாம் அப்படின்னு கூச்சமே படாம பேசுவாங்க. அதுவே அண்ணன் சீமான் இங்க என்ன சொல்லுவாருன்னா, மாட்டுச்சாணி அள்ளினாலே போதும் அத்தனை பேரும் அதானி ஆயிரலாம்னு இங்க இவரு கூச்சப்படாம பேசுவாரு. அங்க காவி கும்பல் அந்த பக்கம் போய் என்ன பண்ணும்னா, எவனும் மாட்டுக்கறி திங்க கூடாது, மாடு வெட்டினாவே அது சிறை தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிற மாதிரி சட்டமெல்லாம் போடும். அதுவே இந்த பக்கம் வந்து என்ன பண்ணும்னா, பீஃப் எக்ஸ்போர்ட்டுக்கான அந்த வாசலை ரொம்ப அகலமா திறந்து வச்சிருக்கோம், பீஃபை எவ்வளவு வேணாலும் இந்தியாவில் ஏற்றுமதி பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாதுன்னு அதுல கிளியரா இருப்பாங்க. எதுக்காக இந்த பித்தலாட்டம்னா, அப்புறம் மாடு வளர்க்குறவனெல்லாம் என்ன பைத்தியக்காரனா? மாடு வளர்க்குறதுங்கிறதே நம்ம ஊர்ல எப்படி நடக்குது? பசுமாட்டை பாலுக்காக மக்கள் வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதால பால் கொடுக்க முடியாது, அது வளர்க்குறவனுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஸோ அந்த மாட்டை கொண்டு போய் சந்தையில வித்தா தான் அதுல வர்ற காசை வச்சு தான் அடுத்த மாட்டையே வாங்க முடியும். ஸோ இந்தியாவில் கோடிக்கணக்கான பேர் மாடு வளர்க்குறத ஒரு தொழிலாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்பி தான் அவங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க கிட்ட போய் அந்த மாட்டை விற்க கூடாதுன்னு சொன்னா அப்புறம் அவங்க கொலவெறி ஆயிட மாட்டாங்களா? அதுக்காக ஒரு பக்கம் மாட்டை வெட்டக்கூடாதுன்னு சட்டத்தை போட்டுவிட்டு அந்த அந்த பக்கம் பீஃப் எக்ஸ்போர்ட்டுக்கான அந்த கதவை ரொம்ப அகலமா திறந்து வச்சிடுறது. இந்த பித்தலாட்டத்தை வடக்க காவி கும்பல் பண்ணுது. அதுவே இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா சீமான் என்ன பண்ணுவார்னா வீட்டுல ஏசியில தான் படுத்திருப்பாரு. ஆனா கூடங்குளத்திலிருந்து கரண்ட் வரக்கூடாதுன்னு பாரு. கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து வர்ற கரண்ட்டை தான் நீங்க எனக்கு கொடுப்பீங்கன்னா அப்படிப்பட்ட கரண்டே எனக்கு தேவையில்ல. நான் எங்க முப்பாட்ட மாதிரி கையிலேயே விசிக்கிற விசிறிக்கிறேன், இல்லைன்னா பண ஓலையை வச்சு விசிறிக்கிறேன், கரண்டே தேவை கிடையாது அப்படிம்பாரு. ஆனா அவர் படுத்திருக்கிற அந்த ஏசி கூடங்குளத்திலிருந்து வர்ற கரண்ட்ல தான் ஓடிட்டு இருக்கான். அப்புறம் அங்க முஸ்லீம்களுக்கு எப்படி உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம்னு Modi எகிருவாரு. இங்க இவரு அருந்ததியர்களுக்கு நீங்க எப்படி உள்ஒதுக்கீடு கொடுக்க போச்சு அப்படின்னு இங்க இவர் தாண்டு தாண்டு தாண்டுவாரு. இப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை சொல்லிக்கிட்டே போலாம். அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒரே அரசியலை தான். நாம ஒவ்வொரு தடவையும் இப்படி சொல்லும் போது தம்பிகள்லாம் உடனே நம்மள்ட்ட எகிருவானுங்க, அப்படிலாம் கிடையாது, எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய நல்லவர் தெரியுமா, எங்க அண்ணன் பிஜேபியும் சேர்த்தா எதுக்குறாரு, பிஜேபிக்கு இந்த ஊர்ல எதிரின்னு ஒண்ணு இருந்தா அது எங்க அண்ணன் தான் அப்படின்லாம் என்னன்னே தெரியாம கிறுக்குத்தனமா முட்டு கொடுப்பானுங்க. அப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு தெரியிற தற்குறி தம்பிகளையெல்லாம் செருப்பால் அடிக்கிற மாதிரி சீமானே சமீபத்துல ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாரு. அதுல அவரே தெளிவா சொல்லியிருக்கிறாரு, நானும் பிஜேபியும் வேற வேற கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் பேசுறது ஒண்ணுதான். பிஜேபி பிராண்டினா நான் அதுல கலக்கிற தண்ணி மாதிரியே, பிஜேபி விஸ்கினா நான் அதுல கலக்கிற சோடா மாதிரியே, பிஜேபி பீர்னா நான் அதை வைக்கிற ஃப்ரிட்ஜ் மாதிரியே, நான் இல்லாம அவங்க இல்லை, அவங்க இல்லாம நான் இல்லைன்னு சீமான் அவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த முன்னாள் I A S officer V K Pandian Orissa அரசியல்ல பெரிய அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதை வச்சு அமித்ஷா அங்க ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. இப்போ ஒரிசாவை ஆண்டுகிட்டு இருக்கிற அதே கட்சிக்கு நீங்க திரும்ப ஓட்டு போட்டீங்கன்னா நவீன் பட்நாயக் திரும்ப ஒரிசாவோட முதலமைச்சர் ஆக மாட்டாரு, தமிழ்நாட்டை சேர்ந்த வி கே பாண்டியன் தான் ஆவாரு. அதனால ஒரிசாவை ஒரு தமிழரா ஆள அனுமதிக்கலாமா, முடிவு பண்ணுங்கள் ஒரிசா மக்களேன்னு அமித்ஷா அங்க ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. அதுக்கு விளக்கம் சொல்றேன்னு சீமான் ஒரு பிரஸ் மீட்டை வச்சுதான் அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறாரு.
ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க. இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா? இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க. பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்க எதுவும் பேசல. பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும், எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் Modi பேசும்போது யாரும் நீங்க பேசல. நான் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திட்டு இருந்தீங்க. இனவெறி, சிறங்கு சோரி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க.
ஏன்டா தற்கொலை தம்பிகளா, இப்போவாவது உங்களுக்கு புரியுதா? இதை தாண்டா நாங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்க நொன்னம் பேசுறதும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் பேசுறதும் ஒரே அரசியல் தான். அதைத்தான் உங்க நொன்னனை இப்போ ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்திருக்கிறாரு. Modi யும் அமித்ஷாவும் ஒரிசாவில் என்ன பேசுனாங்களோ அதைத்தான் நான் இங்க ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் பேசுற அரசியலுக்கு உண்டான தேவை, நான் பேசுற அரசியலுங்கிறது எவ்வளவு சரியானதா இருக்குது பாருங்க. ஏன்னா Modi யும் அமித்ஷாவுமே இதைத்தான் பேசுறாங்க அப்படிங்கிறதான் சீமான் சொல்ல வர்றது. ஆனா என்ன மட்டும் பாசிஸ்டுங்கிறீங்க, இனவெறியங்கிறீங்க, Modi அமித்ஷாவை பத்தியெல்லாம் அப்படி சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் சீமான் பேச்சில் இருக்கிற உருட்டு. ஆனா Modi யை பாசிஸ்ட்னு தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஜனநாயக சக்திகளும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வருது. Modi ஒரு பாசிஸ்ட் தான், சீமானும் ஒரு பாசிஸ்ட் தான், Modi ஒரு மத வெறியர் தான், சீமான் ஒரு இனவெறியர் தான். Modi ஒரு மத அடிப்படைவாதினா சீமான் ஒரு இன அடிப்படைவாதி. இதுல சீமான ஒரு இனவெறியன்னு சொல்றதே ஒரு சரியான புரிதலா என்ன எனக்கு தெரியல. ஏன்னா இந்தியாவில் இனம்னாவே அத்தனை இந்தியர்களும் அதுக்குள்ள அடங்கிடுவாங்க. இந்தியர்கள் அனைவருமே ஒரே இனம்தான். நூலாண்டிகளை தவிர இந்தியர்கள் அத்தனை பேருமே ஒரே இனம்தான். அதுவும் நாம சொல்லலாம், அவங்க தான் நாங்கெல்லாம் நூல் போட்டவா நீங்கெல்லாம் நூல் போடாதவா, நூல் போடுற அருகதை எங்களுக்கு தான் இருக்குது, உங்களுக்கு கிடையாதுன்னு நாங்க வேற நீங்க வேறன்னு அவ தான் சொல்றாளே தவிர நாம சொல்லல. சோ இந்தியர்கள் அனைவரும் இனத்தால் ஒண்ணுதான். அதனால தமிழன், தெலுங்கன், கன்னடன், இந்திக்காரன் ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரே இன மக்களையே பிரிச்சு பேசுற சீமான் இனவெறியன் லிஸ்ட்லயும் வரமாட்டாப்ல. ஆக்சுவலா சீமான மொழி வெறியன்னு வேணா சொல்லலாம். அதுவும் மொழி வெறியன்னு முழுசா சொல்ல முடியாது. மொழி வெறிய அடிப்படையா வச்சு பிழைக்கிற ஒரு பிழைப்புவாதி, ஒரு அரசியல்வாதின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா மொழி வெறியர்கள்ட்ட இருக்கிற அந்த அடிப்படை நேர்மை கூட சீமான்ட்ட கிடையாது. என்னதான் அவங்க மொழி வெறியர்களா இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு அடிப்படையில் ஒரு நேர்மை இருக்கும். அந்த நேர்மையே சீமான்ட்ட கிடையாது. சீமான் பக்காவா ஒரு மொழியை வச்சு, தமிழ் மொழியை வச்சு பிழைக்கிற ஒரு பிழைப்பு அரசியல்வாதி, அவ்வளவுதான். சீமானோட தமிழ் மொழி பற்று உண்மையா இருந்தா, தமிழ் மொழி மேல அவருக்கு இருக்கிற அந்த வெறி உண்மையா இருந்தா, அதுக்கு அந்த மொழி வெறிக்கு அவர் உண்மையும் நேர்மையுமா இருந்திருந்தா ஒரு தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாரு. தன்னோட மகனை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சுட்டு இந்த பக்கம் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடமே இல்லை அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய சொல்ல மாட்டாரு. ஈழத்துல போரினால் பாதிக்கப்பட்டு இறந்து போன ஈழத்தமிழர்களின் பேராலேயே வசூலை போட்டு அவர் இங்க சொகுசாலாம் வாழ்ந்துகிட்டு இருக்க மாட்டாரு. சோ சீமானோட மொழிப்பற்றுங்கிறதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே. Modi யோட மதப்பற்றுங்கிறது எப்படி உள்ளுள்ளாயோ அதே மாதிரி தான் சீமானோட மொழி பற்றுங்கிறது தான். இந்துக்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, இந்து மதத்தை நான் தான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படி பத்து வருஷமா இந்துக்களோட கோவணத்தையா பார்த்து உருவிட்டு இருக்கிறாரோ Modi, அதே தான் தமிழ்நாட்டுக்கு நான் தான் பாதுகாப்புன்னு அப்பாவி கூமுட்ட தம்பிகளை எல்லாம் ஏமாத்தி அவரு சொ சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். சோ சீமான் தனக்கு இருக்கிறதா சொல்ற அந்த மொழி வெறிக்கே நேர்மையா இல்லை, அப்புறம் அவர் கையில அதிகாரம் கிடைச்சா நமக்கு மட்டும் நேர்மையா இருப்பாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. நாளைக்கு அண்ணன் அதிகாரத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயமா, நமக்கு இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை விஷயமா அண்ணனுக்கு போனை போட்டோம்னா போன வைடா அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஸோ அந்த அவமானம் எல்லாம் நமக்கு தேவையா? தற்கூரி தம்பிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.